Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா இட்லி வடை தாங்க செய்ய போகிறோம். அது என்ன உளுத்த வடைன்னு நினச்சிங்களா? உளுத்த வடை கிடையாதுங்க, இட்லியில் செஞ்சதுங்க. இட்லியில் செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. பாருங்கள், இது காலையில் சுட்ட இட்லி. எனக்கு 2 இட்லி மீந்தது. அதனால் அதை எடுத்து இப்போ நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ், பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த இட்லியை நம்ம இட்லி உப்புமாக்கு உதுத்துற மாதிரி உதுத்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், கைகளாலே நல்லா நான் உதுத்து எடுத்துட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒன்று ரெண்டாக சுற்றி எடுத்துக்கலாம். நான் நல்லா கையிலே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு பைண்டிங்க்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு, ஆப்ப சோடா சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், நம்ம 2 இட்லி எடுத்திருக்கோம், அதனால் நிறைய வெங்காயம் சேர்த்த வேண்டாம். கொஞ்சமாக வெங்காயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன துருவன இஞ்சி கொஞ்சோன்னு, கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம், கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை கொஞ்சம், பச்சை மிளகாய் நான் ஒரு 2 எடுத்து கட் பண்ணியிருந்தேன், அதில் 1 போதுங்க. ஒரு 10 மிளகு சேர்த்திக்கோங்க, போதும். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க, எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ லைட்டாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருங்க. அப்போ நம்மளுக்கு வந்து தட்டி போடும்போது ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு எனக்கு 9 உருண்டைகள் கிடச்சிருக்கு 2 இட்லியில். வாங்க, இப்போ அடுப்பற்ற வச்சு எண்ணெய் ஏற்கனவே வச்சுட்டேன், சூடேறிட்டு இருக்குது. இப்போ நான் எண்ணெய் சூடேறிச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு பிச்சு போட்ட உடனே பாருங்கள், இந்த மாதிரி மேலே எலும்பி வருது. எண்ணெய் நல்லா சூடேறிட்டு இருக்குது. இப்போ நம்ம தட்டி இப்போ உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து தட்டி எடுத்துடலாம். கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. இது நடுவில் எதுக்காக ஓட்ட போகிறேன்னா, அப்போ தான் உளுத்த வடை ஷேப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் நடுவில் ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துருங்க, போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ, நான் எனக்கு 4 பிடிச்சிருக்கு, நான் 4 போட்டிருக்கேன். லைட்டாக அப்படியே போட்டதெல்லாம் திருப்பி விடுங்க, கலர் மாறுற வரைக்கும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெந்துட்டால் போதும். எனக்கு இந்த அளவு கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ எடுத்துட்டேன். ஒரு பேட்ச் முடிஞ்சிச்சு. இப்போ இன்னொரு பேட்ச் அதே மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. ஒரு 5 பீஸ் தான் இருக்குது, அதனால் அதை அப்படியே சேர்த்திடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு டொமேட்டோ கெச்சப் தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இட்லியில் செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு உளுத்த வடை டேஸ்ட்டுக்கே நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.